என்னுடைய பெயர் ஹரிஷ். நான் ஒரு மருத்துவர். எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. மருத்துவர் என்றால் சாதாரண மருத்துவர் அல்ல. அந்த நகரத்திலேயே மிகச்சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக உள்ளேன். எனக்கென்று தனியாக ஒரு மருத்துவமனையும் இருந்தது. அந்த நகரத்தில் டாக்டர் ஹரிஷ் என்றால் எல்லோருக்கும் தெரியும். இருபத்தெட்டு வயதிலேயே அவ்வளவு பிரசித்தி பெற்றுவிட்டேன். இந்த புகழுக்கெல்லாம் காரணம் எனது அப்பாதான். அவரும் புகழ்பெற்ற மருத்துவர்தான். என் அப்பா இரண்டு வருடங்களுக்கு முன்புதான் ஒரு வாகன விபத்தில் இறந்து போனார். அவர் இறந்த பின் அனைத்து பொறுப்புகளையும் நான் கவனித்துக் கொண்டேன். அந்த நகரத்தில் உள்ள பெரும் செல்வந்தர்களுள் எங்கள் குடும்பமும் ஒன்று. எங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக நிறைய சொத்துக்கள் உள்ளது. நாங்கள் அதை பாதுகாத்து வருகிறோம், அவ்வளவுதான். நான் வருடத்திற்கு ஒரு முறை இலவச முகாம் நடத்தி ஏழை எளியோருக்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவமும் இலவசமாக செய்து கொடுப்பேன். இதனால் என் புகழ் இன்னும் வளரத் தொடங்கியது. இது எனது அப்பா இருக்கும் பொழுதே நடந்து வந்தது. அதை நான் தொடர்ந்து செய்து வருகிறேன். வீட்டில் நானும் எனது அம்மா மட்டுமே. வேலை செய்வதற்கு நிறைய பணியாட்கள் உள்ளனர். அதில் குறிப்பிடத்தக்க ஒருவர் தனம். அவர் என்னை விட இரண்டு மூன்று வயது சிறியவர். அவருக்கென்று இருந்த அப்பாவும் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு இவரை அனாதையாக விட்டுவிட்டார். எனது அம்மாவின் கிராமத்தைச் சேர்ந்தவர். எங்களுக்கும் தூரத்து சொந்தம். அம்மாதான் அவர் சிறுமியாக இருக்கும் பொழுது வீட்டிற்கு அழைத்து வந்தார். அவரை நிறைய படிக்க வைக்க வேண்டும் என்று அம்மா நினைத்திருந்தார். ஆனால் தனமோ படிப்பில் எனக்கு விருப்பமில்லை என்று கூறி எனது அம்மாவையும் வீட்டையும் கவனித்து வருகிறார். தினமும் எனது அம்மாவை சொந்த அம்மாவை போலவே பார்த்து கொண்டார். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது அவரோடு விளையாடியது உண்டு. அழகாக இருப்பார். அமைதியாகவும் நடந்து கொள்வார். எனது அம்மாவிற்கும் அவரை மிகவும் பிடிக்கும். மற்றபடி அனைத்து வேலைகளும் செய்வதற்கு தனித்தனியாக ஆட்கள் உள்ளனர். அனைவரையும் எனது அம்மா தான் வேலைக்கு சேர்த்தார். அவர்கள் அனைவரும் மிகவும் விசுவாசம் உள்ளவர்கள். நாங்களும் அவர்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் எந்த குறையும் இல்லாமல் செய்து வைத்து விடுவோம். எனக்கும் திருமண வயது எட்டியதால் அம்மா பெண் பார்க்க தொடங்கினார். எனக்கு ஒரு பெண்ணின் மேல் ஈர்ப்பு இருந்தது. அவளின் பெயர் அஸ்வினி. கல்லூரி படிக்கும் பொழுது அவளை எனக்கு பிடிக்கும். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பாள். நன்றாக பேசுவாள். நான் அவளிடம் காதலை சொல்லியதில்லை. அவளுடன் பேசியதும் இல்லை. அவளை பிடிக்கும், அவ்வளவுதான். அம்மாவிடம் அவளை பற்றி சொல்ல அம்மாவும் சந்தோஷப்பட்டு அவளின் வீட்டிற்கு பெண் கேட்க சென்றார். எங்களை பற்றி கேள்விப்பட்டதுமே அவர்கள் சந்தோஷத்துடன் சம்மதித்தனர். அவர்கள் எங்களின் அந்தஸ்திற்கு இல்லைதான். எனது சந்தோஷம்தான் முக்கியம் என கருதி அம்மாவும் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தார். திருமணமும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நகரில் உள்ள அனைத்து முக்கிய பிரமுகர்களும் திருமணத்தில் கலந்து கொண்டனர். பெண் வீட்டாருக்கு சிரமம் தரக்கூடாது என்பதற்காக அனைத்து செலவுகளையும் நாங்களே ஏற்றுக்கொண்டோம். என் மனைவி அஸ்வினி என்னிடம் அன்பாக நடந்து கொண்டாள். எனது அம்மாவிடமும் பாசமாக நடந்து கொண்டாள். எனது அம்மாவிற்கும் அஸ்வினியை பிடித்து போய்விட்டது. நானும் அடிக்கடி விலை உயர்ந்த பொருட்களை பரிசாக வழங்கினேன். இதை கண்டு அவள் மேலும் என் மேல் அன்பை காட்டத் தொடங்கினாள்.
அம்மாவிற்கு என்னை போலவே தனத்திற்கும் நல்ல இடத்தில் நிறைய வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார். அவருக்கு உபயோகப்படுமே என்று எங்கள் வீட்டில் இருந்து சற்று தூரத்தில் இருந்த ஒரு சிறிய வீட்டையும் அவரின் பெயரில் எழுதி வைத்திருந்தார். மாப்பிள்ளை பார்க்கும்படி தனக்கு தெரிந்த தரகர்களிடமும் சொல்லி வைத்திருந்தார். எனது வாழ்க்கையும் எந்த குறைவும் இல்லாமல் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அம்மாவிற்கு சர்க்கரை அளவு அதிகமாகி உடல் நலம் சரியில்லாமல் போனது. மருத்துவமனையில் வைத்து சிகிச்சை அளித்தோம். பிறகு வீட்டிற்கு அழைத்து வந்து தனம் தான் அவருக்கு வேண்டியவற்றை அனைத்தையும் செய்து கொண்டிருந்தாள். சில நாட்கள் கழித்து மனைவி அஸ்வினியும் எங்காவது ஹனிமூன் சென்று வரலாம் என்றாள். எனக்கு அதில் விருப்பமில்லை. காரணம், அம்மாவின் உடல்நிலை இன்னும் முழுமையாக சரியாகவில்லை. அம்மாவிடம் அதை பற்றி கூற அவரும் நான் பார்த்து கொள்கிறேன், நீ சென்று வா என்றார். தனமும் நான் அவரை கவனித்துக் கொள்கிறேன், நீங்கள் தைரியமாக செல்லுங்கள் என கூறினாள். நானும் சம்மதித்து அஸ்வினியை வெளிநாடுகளுக்கு அழைத்துச் சென்றேன். அவளும் மிகவும் சந்தோஷமடைந்து என்னுடன் வெளிநாடுகளை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். தனது தோழிகளுக்கும் நண்பர்களுக்கும் அவற்றையெல்லாம் பற்றி வெகு நேரமாக போனில் பேசிக் கொண்டிருப்பாள். அவளின் சந்தோஷத்தை பார்த்து நானும் சந்தோஷம் அடைந்தேன். ஹனிமூன் முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தோம். மனைவி மேல் காதல் இன்னும் அதிகமானது. அப்படியே சில நாட்கள் சென்றது. ஒரு நாள் எனது அம்மாவிற்கு உடல்நிலை மிகவும் மோசம் அடைந்தது. மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவர் இறந்து விட்டார். இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் கதறி அழுதனர். அம்மா இறந்து போனது தனத்தை தான் மிகவும் பாதித்தது. அம்மாவிற்கு செய்ய வேண்டிய அனைத்து மரியாதைகளையும் செய்து முடித்தோம். தனம்தான் பாவம் தொடர்ந்து இரண்டு நாட்களாக அழுது கொண்டே இருந்தாள். அவளை நானும் மனைவியும் தான் ஆறுதல் படுத்தினோம். பின்பு சில நாட்களிலேயே சிறிது சிறிதாக இயல்பு நிலைக்கு திரும்பினோம். ஒரு நாள் நானும் எனது மனைவியும் இரவு உணவை வெளியில் சென்று சாப்பிடலாம் என்று முடிவெடுத்து கிளம்பி சென்றோம். அனைத்தையும் முடித்துவிட்டு வருவதற்கு நள்ளிரவு ஆகிவிட்டது. நாங்கள் வரும் வரை காத்திருந்தாள் தனம். பின்பு எங்களுக்காக காஃபி போட்டு எங்கள் அறைக்கு எடுத்து வந்தாள். காஃபி கொடுத்துவிட்டு அவள் செல்ல முற்பட்ட பொழுது அவளை அழைத்து எனது மனைவி, கால் வலி மிகவும் அதிகமாக உள்ளது, கொஞ்சம் எனது காலை அமுக்கிவிடு என்றாள். தனமும் ஒன்றும் கூறாமல் சரி என்பது போல தலையாட்டி மனைவி அருகே உட்கார்ந்து காலை அமுக்கிவிடத் தொடங்கினாள். நான் சற்று அதிர்ச்சி அடைந்தேன். ஏனெனில் இதுவரை அவளை ஒரு வேலைக்காரியாக நாங்கள் நினைத்தது கிடையாது. அதுவும் அல்லாமல் அம்மாவிற்கு மட்டும்தான் இதை போல் வேலைகளை செய்து வைத்தாள். நானும் தனத்திடம், வேண்டாம் விடு, நான் கால் வலிக்கு மாத்திரைகள் வைத்துள்ளேன், அதை தருகிறேன், நீ போய் ஓய்வெடு என்றேன். இதை கேட்ட எனது மனைவியோ, கையால் காலை அமுக்கிவிடும் சுகம் மாத்திரையில் வராது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என பதிலளித்தாள். இந்த பதிலை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தேன். பின்பு சிறிது நேரத்திலேயே மனைவியும் உறங்கிவிட்டாள். தனமும் எங்களது அறையை விட்டு சென்று விட்டாள். மறுநாள் மருத்துவமனைக்கு எப்பொழுதும் போல கிளம்பி சென்றேன். மாலையில் வீடு திரும்பும் பொழுது எந்த வேலைக்காரர்களையும் காணவில்லை. உள்ளே வந்து பார்க்க தனம் மட்டுமே வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். நானும் அவளிடம் எல்லோரும் ஒரே நாளில் எதற்காக விடுப்பு எடுத்தார்கள் என கேட்க, அவளோ உங்கள் மனைவிதான் அனைவரையும் வேலையை விட்டு நிறுத்திவிட்டார் என பதில் அளித்தாள். இது எனக்கு ஆத்திரத்தை உண்டாக்கியது. ஏனெனில் அனைவரையும் எனது அம்மா தான் வேலைக்கு சேர்த்தார். அவர்கள் அனைவரும் நல்லவர்கள். நானும் கோபத்துடன் மனைவியை பார்க்க அவளோ ஒன்றும் தெரியாதது போல என்னை அன்பாக கட்டிப்பிடித்தாள். அதில் கொஞ்சம் நான் சாந்தமானேன். பிறகு அவரிடம் எதற்காக அனைவரையும் வேலையை விட்டு நிறுத்தினாய் என கேட்டேன். அவளோ தனம் நம் வீட்டில் தனியாகத்தான் உள்ளாள். அவளுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் யாரையும் நம்ப முடியாது. நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் நேரம் வரும்பொழுது மிருகமாக மாறிவிடுவார்கள். தனத்தின் பாதுகாப்பு கருதிதான் ஆண் வேலையாட்களை வேலையை விட்டு நிறுத்திவிட்டேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் பெண் வேலையாட்களாக பார்த்து சேர்த்துக் கொள்கிறேன். அதுவரை நானும் தனத்திற்கு உதவியாக இருந்து வேலைகளை பார்த்து கொள்கிறேன் என்றாள். அவள் கூறியது எனக்கும் சரியெனப்பட்டது. நானும் சமாதானம் அடைந்து உனது விருப்பம் என கூறிவிட்டேன். அவளும் சொன்னது போலவே தனத்துடன் இணைந்து வேலைகளை பார்க்க தொடங்கினாள். இப்படியாக பத்து நாட்கள் சென்றது. ஆனால் எந்த பெண் வேலையாட்களையும் வேலைக்கு சேர்க்கவில்லை. ஒரு நாள் என் மனைவி என்னிடம் எனது அப்பா அம்மாவை காண வேண்டும் போல் உள்ளது. ஒரு பத்து நாட்கள் நான் போய் வருகிறேன் என கேட்டாள். கல்யாணம் ஆனதிலிருந்து இதுவரை அவள் அங்கு செல்லவில்லை. நானும் சரி என்று சம்மதித்து அவளை அவர்களது வீட்டில் விட்டு விட்டு வந்தேன். வீட்டில் நானும் தனமும் மட்டுமே இருந்தோம். நான் பெரும்பாலும் மருத்துவமனையிலேயே பொழுது கழிக்க ஆரம்பித்தேன். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறைதான் வீட்டிற்கு வருவேன். நான் வீட்டிற்கு வரும்பொழுதெல்லாம் தனம் ஏதோ என்னிடம் சொல்வதற்கு வருவாள். ஆனால் பின்பு தயங்கியபடியே சென்று விடுவாள். இதை நான் பலமுறை பார்த்தேன். ஒரு நாள் என்னவென்று கேட்க அவளும் ஒன்றும் இல்லை என கூறிவிட்டு சென்றாள். வீட்டிற்கு சென்ற மனைவியும் நான் எப்பொழுது தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் அம்மாவுடனும் அப்பாவுடனும் வெளியில் வந்திருக்கின்றேன் என கூறுவாள். பிறகு ஏதாவது பணம் தேவைப்பட்டால் மட்டும் அழைப்பாள். நானும் அவளுக்கு வேண்டிய பணத்தை அனுப்பி வைப்பேன். பத்து நாட்கள் கழிந்து அவளாகவே வீட்டிற்கு வந்தாள். அப்படி வந்தவளின் நடவடிக்கைகள் சற்று வித்தியாசமாக இருந்தது. என்னை அதிகமாக கண்டுகொள்வதில்லை. எப்பொழுதும் தொலைபேசியில் மூழ்கி கிடந்தாள். அனைத்து வேலைகளையும் தனியாக தனம் மட்டுமே செய்து கொண்டிருந்தாள். போதாக்குறைக்கு இரவில் அவள் உறங்கச் செல்லும் முன் அவளை அழைத்து எனது மனைவி தனது பீரோவில் இருந்து அனைத்து துணிகளையும் எடுத்து வெளியில் போட்டு வைத்துவிட்டு இதை அனைத்தையும் மடித்துவிட்டு செல் என்பாள். தனமும் மறுப்பு ஏதும் கூறாமல் அதை அனைத்தையும் முடித்துவிட்டு செல்வாள். எனக்கு அவளின் நடவடிக்கைகள் ஆச்சரியமாக இருந்தது. இதற்கு முன்னர் அப்படி நடந்து கொண்டதில்லை. ஒரு நாள் அவசரமாக மருத்துவமனைக்கு கிளம்பி கொண்டிருந்தேன். அப்பொழுது சில பேப்பர்களை கையில் வைத்துக் கொண்டிருந்த மனைவி என்னிடம், நான் உங்களின் அம்மாவின் பெயரில் தொண்டு நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கலாம் என முடிவு செய்துள்ளேன். அதில் உங்களின் கையெழுத்து தேவை என என்னிடம் நீட்டினாள். நானும் அவளிடம் மிகவும் சந்தோஷம், உன் இஷ்டம் போல் செய் என்றேன்.
நானும் என்னவென்று படித்து பார்ப்பதற்குள் இங்கே கையெழுத்து இடுங்கள், அங்கே கையெழுத்து இடுங்கள் என ஒவ்வொரு பேப்பராக புரட்டி கையெழுத்து வாங்கி கொண்டிருந்தாள். நானும் இருந்த அவசரத்தில் அவள் சொன்ன இடத்தில் அனைத்திலும் கையெழுத்திட்டேன். சில தினங்களுக்கு பிறகு தொண்டு நிறுவனத்திற்கு தேவைப்படுவதாக கூறி ஐந்து லட்சங்களும் வாங்கி கொண்டாள். நானும் சந்தோஷமாக கொடுத்தேன். அவளும் அடிக்கடி வெளியில் போக ஆரம்பித்தாள். இரவு காலதாமதமாக வரத் தொடங்கினாள். என்னவென்று விசாரித்தால் தொண்டு நிறுவனத்தின் வேலையாக அலைந்து கொண்டிருக்கின்றேன் என்பாள். நானும் அதை அப்படியே விட்டு விட்டேன். அவளின் நடவடிக்கைகளில் இன்னும் மாற்றம் வரத் தொடங்கியது. முன்பெல்லாம் நான் மருத்துவமனையில் இருந்து வந்தால் அன்பாக கவனிப்பாள். இப்பொழுதெல்லாம் அவள் என்னை கண்டுகொள்வதில்லை என தோன்றியது. இரவில் கூட என்னை சரியாக கவனிப்பதில்லை. நான் களைப்பாக உள்ளேன், என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்பாள். ஒரு நாள் மனைவி உறங்குவதற்கு முன்பு வழக்கம் போல அனைத்து துணிகளையும் எடுத்து கட்டிலில் பரப்பி வைத்தாள். தனத்தை அழைத்து இதை அனைத்தையும் அடுக்கி வை என கூறிவிட்டு வெளியில் சென்றாள். நானும் அந்த அறையில் தான் அமர்ந்து கொண்டு இதை அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டு எனது வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தேன். சிறிது நேரம் கழித்து கதவு தட்டும் சத்தம் கேட்டது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் நாங்கள் இருவருமே கதவை தாளிடவில்லை. எப்படி தானாக சாத்தி கொண்டது என ஆச்சரியத்துடன் எழுந்து கதவை திறந்தேன். அங்கே எனது மனைவியின் அப்பாவும் அம்மாவும் மனைவியும் மூவரும் நின்று கொண்டிருந்தனர். மனைவி அழுது கொண்டிருந்தாள். அப்பாவும் அம்மாவும் என்னை கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். நானும் அவர்களிடம் ஒன்றும் புரியாமல் நலம் விசாரித்தேன். கோபமாக மனைவியின் அப்பா, உங்களின் பணக்கார புத்தியை காட்டிவிட்டீர்கள் என கத்தத் தொடங்கினார். எனக்கு அப்பொழுது சத்தியமாகவே ஒன்றும் புரியவில்லை. அவரையே பார்த்து கொண்டு நின்றிருந்தேன். எனது மனைவி பேசத் தொடங்கினாள். அப்பா, இவர்கள் எப்பொழுதும் இப்படித்தான். நான் வெளியில் செல்லும் சமயம் வேலைக்காரியும் எனது கணவரும் கதவை பூட்டிக் கொண்டு செய்யக்கூடாததை செய்கின்றனர். இதை நான் பலமுறை வேலைக்காரியிடம் கண்டித்துள்ளேன். ஆனால் அவர்கள் திருந்துவதாக இல்லை. அதனால்தான் உங்களை வரவழைத்தேன். இப்பொழுது இவர்கள் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார்கள் என்றாள். எனக்கு ஒன்றும் புரியாமல் மனைவியை பார்த்து கொண்டிருந்தேன். இவள் ஏன் இப்படி பழி சுமத்துகிறாள் என குழம்பி போய் நின்று இருந்தேன். அவளின் பேச்சை கேட்டு கோபமான அவளது அப்பா என்னை மிரட்டத் தொடங்கினார். இவ்வளவு நாள் உங்களை நல்லவராக நினைத்திருந்தோம். ஆனால் இப்படி கீழ்த்தரமான வேலைகள் செய்வீர்கள் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. உங்களை பற்றி பலமுறை எனது மகள் என்னிடம் கூறியிருக்கிறார். நான் நம்பவில்லை. ஆனால் இப்பொழுது நானே நேரில் பார்த்து விட்டேன். மரியாதையாக அந்த வேலைக்காரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடுங்கள். இல்லையேல் அனைவரிடமும் கூறி உங்களின் மானத்தை வாங்கி விடுவேன் என்றார். சொன்னதோடு மட்டுமில்லாமல் தனத்தின் முடியை பிடித்து வீட்டை விட்டு வெளியே இழுத்து வந்தார். தனமும் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று அழுது கொண்டே வந்தாள். என்னாலும் தடுக்க முடியாமல் பயத்துடன் நின்றிருந்தேன். காரணம், மனைவி இப்படி செய்துவிட்டாளே என்று ஒரு புறமும், இது வெளியில் தெரிந்தால் நமது மரியாதையும் குடும்பத்தின் கௌரவமும் என்னாவது என்று யோசித்துக் கொண்டே நின்றேன். நான் யோசித்து முடிப்பதற்குள் அனைத்தும் கடந்துவிட்டது. மனைவியின் அப்பா அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டார். பின்பு என்னையும் இதே போல மீண்டும் செய்யாதீர்கள், எனது மகளோடு வாழுங்கள் என கண்டித்து விட்டும் சென்றார். அன்று இரவு முழுவதும் கவலையுடனும் குழப்பத்துடனும் அமர்ந்திருந்தேன்.
ஒன்றும் தெரியாத தனத்தை இப்படி வீட்டை விட்டு விரட்டி விட்டார்களே, இதற்கு என்ன காரணம்? அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாளோ என கவலை அடைந்தேன். மறுநாள் நானும் எப்படியும் தனத்தை கண்டுபிடித்து விடலாம் என தேடி அலைந்தேன். அவள் எங்கும் கிடைக்கவில்லை. மனைவியிடமும் பேசுவதை நிறுத்திவிட்டேன். மூன்று நாட்களுக்கு பிறகு அவளுக்காக ஒரு வீட்டை எழுதி வைத்தது ஞாபகத்திற்கு வந்தது. அம்மா ஏற்கனவே அவளிடம் சாவியை கொடுத்து வைத்திருந்தார். நானும் அந்த வீட்டில் சென்று பார்க்க அங்கே தனம் இருந்தாள். என்னை பார்த்ததும் அழ ஆரம்பித்தாள். நானும் இவ்வளவு நாள் எந்த பலனும் பார்க்காமல் எங்களுக்காக உழைத்தாய். ஆனால் என் மனைவியால் உனக்கு கெட்ட பெயர் உண்டாகிவிட்டது. எனக்கு என்ன காரணம் என்று புரியவில்லை. என் மனைவி ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை எனக்காக அவளை மன்னித்துவிடு என அவளிடம் கைகூப்பி நின்றேன். அவள் சற்று அமைதியாகி என்னிடம் பேசத் தொடங்கினாள். நான் ஒரு விஷயம் சொல்வேன், ஆனால் அதை நீங்கள் நம்புவீர்களா மாட்டீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதன் பிறகு உங்களின் இஷ்டம் என்றாள். நானும் என்னவென்று கேட்க, உங்களின் மனைவி நீங்கள் திருமணம் செய்வதற்கு முன்பே வேறு ஒருவனை காதலித்து வந்துள்ளாள். நீங்கள் பெரும் பணக்காரர் என்பதால் உங்களை திருமணம் செய்ய சம்மதித்து திருமணம் செய்து கொண்டாள். ஆனாலும் அதன் பிறகு கூட காதலனை மறக்கவில்லை. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். அவர்கள் பேசிக்கொள்வதை நானே பலமுறை கேட்டிருக்கின்றேன். காதலன் வந்து போவதற்கு இடைஞ்சலாக இருப்பதால் தான் அனைத்து வேலையாட்களையும் பணியில் இருந்து நீக்கினாள் உங்களின் மனைவி. என்னையும் அவன் வரும் சமயத்தில் வெளியில் அனுப்பி வைத்து விடுவாள். எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு ஒரு நாள் வெளியில் செல்வது போல சென்றுவிட்டு நமது வீட்டை கவனித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு இளைஞன் நமது வீட்டிற்குள் நுழைவதையும் கண்டேன். இதை அனைத்தையும் உங்களிடம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். ஏனெனில் அவள் உங்களை மயக்கி வைத்திருந்தாள். நீங்களும் அவளின் காதில் குருடனாக இருந்தீர்கள். அவளுக்கு தேவை உங்களின் பணமும் சொத்தும் தான். இதற்கு அவளின் முன்னாள் காதலனும் உடந்தை. எப்படியும் ஒரு நாள் இது உங்களுக்கு தெரியும் என நினைத்திருந்தேன். ஆனால் அதற்குள் இப்படி ஆகிவிட்டது என்றாள். எனக்கு அவள் கூறியதும் அதிர்ச்சியாக இருந்தது. தனம் இதுவரை யாரிடமும் பொய் சொல்லியது கிடையாது. ஆனாலும் அவள் சொல்வதை என்னால் நம்ப முடியாமல் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். இதை அவளும் புரிந்து கொண்டாள். நீங்கள் நம்பவில்லை என்றால் உங்களுக்கு இன்னும் இரண்டு நாளில் இதற்கான விடை கிடைக்கும். அப்பொழுது என்னையும் உங்களுக்கு தெரிந்த காவல் அதிகாரிகள் யாரையாவது தொலைபேசியில் அழையுங்கள், நான் வருகின்றேன் என்றாள். நானும் என்னத்தான் நடக்கிறது பார்க்கலாம் என முடிவிற்கு வந்தேன். பின்பு தனத்திற்கு தேவையான பணத்தை கொடுத்தேன். ஆரம்பத்தில் அவள் அதை வாங்கவில்லை. பின்பு கட்டாயப்படுத்தி கொடுத்துவிட்டு வந்தேன். இரண்டு நாட்கள் கழித்து எப்பொழுதும் போல் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினேன். அங்கே ஒரு வழக்கறிஞரும் எனது மனைவியும் அவளுடன் ஒரு இளைஞனும் நின்று கொண்டிருந்தனர். நானும் குழப்பமடைந்து அவர்கள் அருகில் சென்றேன். பின்பு வழக்கறிஞர் என்னிடம் பேச ஆரம்பித்தார். நீங்கள் இந்த வீட்டையும் உங்களிடம் உள்ள சொத்துக்களையும் உங்களின் மனைவி பெயரில் எழுதி கொடுத்துள்ளீர்கள். இன்னும் இரண்டு நாட்களில் இந்த வீட்டை விட்டு காலி செய்ய வேண்டும். இல்லையேல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். நானும் குழப்பமாக மனைவியை பார்த்தேன். அவள் அன்று உங்களின் அம்மாவிற்காக தொண்டு நிறுவனத்திற்கு எழுதி கொடுத்தீர்கள் அல்லவா, அதில்தான் சொத்து எழுதி கொடுத்ததற்கான பத்திரமும் இருந்தது. வழக்கறிஞர் சொன்னது போல வீட்டை காலி செய்து கொடுத்து விடுங்கள் என சாதாரணமாக கூறினாள். அருகில் அந்த இளைஞன் அவளின் கையை பிடித்து கொண்டு நின்றிருந்தான். எனக்கு எல்லாமே அப்பொழுதுதான் புரிந்தது. தனம் சொன்னது அனைத்தும் உண்மை என்று புரிந்து உணர்ந்து கொண்டேன். நான் ஏமாற்றப்பட்டதையும் உணர்ந்து கொண்டேன்.
உடனடியாக தனத்திற்கும் எனக்கு தெரிந்த காவல் அதிகாரிக்கும் தகவல் சொல்ல இருவரும் சில நிமிடங்களிலேயே எனது வீட்டிற்கு வந்தனர். காவல்துறை அதிகாரியை பார்த்ததும் சிறிதாக பதட்டமடைய ஆரம்பித்தாள் மனைவி. ஆனாலும் போலி தைரியத்துடன் நின்று பேசிக் கொண்டிருந்தாள். தனமும் அருகில் வந்து காவல்துறை அதிகாரியிடம், அவர்கள் இவரிடம் ஏமாற்றி கையெழுத்து வாங்கியது உண்மைதான். ஆனால் அந்த பத்திரங்கள் இப்பொழுது கிடைக்காது. வேண்டுமென்றால் நீங்களே அவர்களிடம் பத்திரத்தை கேட்டு பாருங்கள் என்றாள். பதட்டமடைந்த மனைவியும் வேகமாக தன் அறையை நோக்கி ஓடினாள். அங்கு எதை எதையோ தேடவும் எதுவும் அவளுக்கு கிடைக்கவில்லை. பின்பு வாடிய முகத்துடன் வெளியில் வர தனமும் அவளிடம், உங்களின் அனைத்து திட்டங்களும் எனக்கு முன்பே தெரியும். அதனால் தான் பத்திரங்களை எடுத்து ஒளிய வைத்து விட்டேன். நீங்கள் எவ்வளவு தேடினாலும் அது கிடைக்காது என்றாள். காவல்துறை அதிகாரியும் வழக்கறிஞரை பார்க்க அவரோ, எனக்கு ஒன்றும் தெரியாது. இது உண்மையான வழக்காக இருக்கும் என்றுதான் நினைத்தேன். இவர்கள் இப்படி ஏமாற்று வேலை செய்வார்கள் என எனக்கு தெரியாது. நான் இவர்களுக்காக வாதாட மாட்டேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். பின்பு அந்த அதிகாரி என்னிடம் என்ன செய்யலாம் என்று கேட்க நான் சிறிது நேரம் யோசித்து, இவர்களை இப்படியே விடக்கூடாது. நான் புகார் தருகிறேன். உங்களால் என்னென்ன வழக்குகள் பதிவு செய்ய முடியுமோ அனைத்தையும் பதிவு செய்து சிறைக்கு அனுப்புங்கள் என்றேன். எனது மனைவியும் உடன் இருந்த இளைஞனும் எனது காலில் விழுந்து கெஞ்சினர். தயவு செய்து எங்களை விட்டுவிடுங்கள். நாங்கள் எங்காவது சென்று விடுகிறோம். உங்களின் சொத்துக்கு ஆசைப்பட்டது தவறுதான். எங்களை மன்னித்து விடுங்கள் என்றார். நானும் அவர்களை கண்டுகொள்ளவே இல்லை. பின்பு இருவரும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அனைத்து விசாரணைகளும் நடைபெற்று தீர்ப்பு எனக்கு சாதகமாகவே அமைந்தது. மூன்றாண்டு வரை சிறை தண்டனை கிடைத்தது. மனைவியின் அப்பாவும் அம்மாவும் பலமுறை என்னிடம் புகாரை திரும்ப பெறும்படி கெஞ்சினர். ஆனால் அவர்களையும் நான் மதிக்கவில்லை. ஒரு நாள் தனம் என்னிடம் தயங்கியபடியே வந்து நின்றாள். நானும் அவளிடம் என்னவென்று கேட்டேன். அவள், உங்களை எனக்கு சிறு வயதிலிருந்தே மிகவும் பிடிக்கும். ஆனால் எனது தகுதி அறிந்து நான் உங்களிடம் வெளிப்படுத்தவில்லை. இப்பொழுது இருக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் எப்பொழுதுமே அதை உங்களிடம் சொல்ல முடியாது. நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென ஆசைப்படுகிறேன். உங்களின் விருப்பம் என்ன என்று கேட்டாள். எனக்கு அவள் அப்படி கேட்டதும் ஆச்சரியமாக இருந்தது. நானும் சிறிது நேரம் யோசித்தேன். எனக்கு அவளை மிகவும் பிடிக்கும். ஆனால் மனைவி ஆக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்ததில்லை. அவளை எனது அம்மாவிற்கு மிகவும் பிடிக்கும். அது மட்டுமில்லாமல் எனது சொத்துக்களையும் குடும்ப மரியாதையையும் அவளே காப்பாற்றினாள். அது மட்டுமில்லாமல் புத்திசாலியாகவும் உள்ளாள். அவளிடம் எந்த குறையையும் காண முடியாது. இவளைப் போல மனைவி கிடைப்பதற்கு நான் தான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவளுக்கு சரி என்று பதிலளித்தேன். பிறகு நாங்களும் திருமணம் செய்து கொண்டோம். அவள் என் மேல் உயிராக இருந்தாள். நானும் முதல் மனைவியை மறந்துவிட்டு அவளை நேசிக்க தொடங்கினேன். எங்களின் காதலின் அடையாளமாக இரண்டு குழந்தைகள் பிறந்தனர். சில வருடங்களுக்கு பிறகு எதேச்சையாக முதல் மனைவியை பற்றி செய்தி கிடைத்தது. ஜெயிலில் இருந்து வந்த பிறகு அவளது காதலன் அவளை விட்டு சென்று விட்டதாகவும் இந்த ஊரில் மரியாதையும் மானத்தையும் இழந்து குடும்பத்துடன் வேறு எங்கோ சென்று விட்டதாகவும் கேள்விப்பட்டேன். எனக்கும் அவளை நினைத்து சற்று பரிதாபம் உண்டானது. ஆனாலும் பணத்திற்காக நான் வைத்திருந்த உண்மையான அன்பை ஏமாற்ற துணிந்தவளுக்கு இதுதான் சரியான தண்டனையாக இருக்க முடியும் என நினைத்து கொண்டேன். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டோரி வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.